வணக்கம். இன்றைக்கி நம்ம கொய்யா மரத்தில், நாட்டு கொய்யா மரம் இது வச்சு 3 வருஷம் ஆயிருக்கு. இதான் முதல் முறையாக காய் விட்டுருக்கு. காய் விட்டு பழமாயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம், பறித்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த சைஸ் தான் வரும். பழம் பழுத்துருச்சு. இதுதான் நாட்டு கொய்யா. இது பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சிவப்பாக இருக்கா? சுவை அருமையாக இருக்குங்க, அருமையான சுவை. நாட்டு சிவப்பு கொய்யா. பாருங்க, எப்படி பிங்க் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. விதையும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஒரு சில காயெல்லாம் பார்த்திங்கன்னா விதை கடிக்கவே முடியாது. ஆனால் இந்த மரத்தில் இருக்கிற காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுதான் நாட்டு ரகத்தோட பண்பு. நன்றி, வணக்கம்.